Bigg Boss season seven October ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு கிராண்ட் ஃபினாலே சூப்பராக நடக்க போகுது. யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்தாச்சு. ஸோ அர்ச்சனா தான் பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து உறுதியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் யார் அப்படின்னா மணிச்சந்திரா. அதே மாதிரி செகண்ட் ரன்னர் அப் வந்து மாயா அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்தாச்சு. ரொம்ப நாளாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், யாருப்பா அந்த டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வந்து கன்ஃபார்மாக தெரிய போகுது அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து பிரதீப் ஆண்டனி வந்து ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காரு. அர்ச்சனாக்கு விஷ் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு தான் சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் ஆண்டனி ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிட்டாங்க பிக் பாஸ் வீட்டிலேருந்து. இதை தொடர்ந்து நிறைய ரசிகர்கள் எதுக்காக அப்படி பண்ணீங்க, அந்த மாதிரி ஆள் கிடையாது பிரதீப் ஆண்டனி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே நிறைய நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ வந்து அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணதுக்கு பிரதீப் என்ன சொல்லியிருக்காரு, என்ன மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு விஷ் பண்ணி அப்படின்னா, விகடன்லலாம் வந்திருக்குன்னா உண்மையாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கங்க்ராச்சுலேஷன் அர்ச்சனா, நல்லா இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரதீப் அவரோட ஃபேன்ஸ்க்கும் ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். எனக்காக அழுது போகிற வரங்கிட்டெல்லாம் சண்டை போட்டு இன்னும் வீடியோஸ்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்க அன்பு உள்ளங்களே ரொம்ப நன்றி. பட் நான் சோகமாலாம் இல்லை, நீங்களும் சோகமாக இருக்காதீங்க, ஜாலி பண்ணலாம், வன்மம் போதும், முடிச்சிக்கலாம், அநியாயத்துக்கு அநியாயம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அவர் பாணியில் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காரு. அவரோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் நன்றி சொல்லி இந்த ஒரு போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஒருவேளை வந்து பிரதீப் ஆண்டனி பிக் பாஸ் வீட்டில் இருந்திருந்தா அவர் கூட டைட்டில் வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க.